அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த சந்திர கிரகணத்தின் போது உருவாகக்கூடிய அதிரடியான மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில் இந்த சந்திர கிரகணமானது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய பாதகமான விளைவுகளை சந்திக்கக்கூடிய ராசிக்காரர்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் 12 ராசிக்காரர்களில் இந்த 4 ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 4 ராசிக்காரர்கள்லையும் தங்களுடைய ராசிக்காரர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் கிடைக்க பெறப்போகிறது. அந்த அதிர்ஷ்டம் பெறக்கூடிய 4 ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த 4 ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ராசி அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் இருக்கிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தையும் மோசமான விளைவுகளையும் சந்திக்கக்கூடிய வகையில் நிகழ இருக்கக்கூடிய ராசிகளில் இருக்கிறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை இரவு அரிய ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. இது கும்ப ராசியில நிகழுது. இதனால சில ராசிக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு ஜோதிட நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த ராசிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் 9:50 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1:26 மணிக்கு முடிவடையுது. மொத்தம் 3 மணி நேரம் 30 நிமிடங்கள். ஜோதிட கணக்குகளின்படி கிரகணத்தின் தாக்கம் 6 மாதங்கள் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது முதல் ராசியாக கும்பராசிக்காரர்களை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. உடல் நல குறைபாடுகள் அதிகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சரியான நேரத்தில் உணவு, தூக்கம் அவசியம். அதே மாதிரி மனக்கவலைகள் குறைய வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. சில பல விஷயங்களில் மட்டும் கவனத்தை செலுத்தினால் போதும். இந்த நேரத்தில் சிறு முயற்சி கொண்டு தங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை ஈட்டி தரக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலம் தங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லதை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் பல குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில 4வது இடத்துல கிரகணம் நிகழறதுனால கல்வியில தடைகள், சொத்து விற்பனையில சிக்கல்கள் வரலாம். இந்த நேரத்துல அதிகப்படியான தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சுற்றத்தார் மத்தியில சற்று கவனமா இருங்க. அவர்களிடத்துல பேசும்போதோ பழகும் போதோ கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா அவர்கள் மூலம் கலகம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரிய பெரிய திட்டங்கள் இல்லை ரகசியங்கள் எதையும் அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இந்த நேரத்துல புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்க வேண்டாம். புதிய சிந்தனைகள் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பித்தாலும் சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறத இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் தலைவலியை ஏற்படுத்தலாம், டென்ஷன், முன்கோபத்தை அதிகப்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக செயல்பட பாருங்க. யாரை நம்பியும் யாரிடத்துலையும் எந்தவித கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் ஈடுபடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடகம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 8வது இடத்துல கிரகணம் நிகழறதுனால வாகன விபத்துக்கள், குடும்பத்துல பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குங்க. உணவு பழக்கத்துல சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியம். அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு அமைப்புகள்ல தங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் ஒரு புறம் இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் பல வகைகளில் நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்துல நீங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒன்றாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாராக இருக்க வேண்டியது அவசியங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் பல்வேறு வகைகளில் எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த நேரத்துல இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகள், தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம். இவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருங்க. கிரகணம் தொடங்குவதற்கு முன்பு குளித்து விட்டு இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த நேரத்துல துர்கா சோஸ்திரம், சிவ சோஸ்திரம் கேட்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கிரகண நாள், அதாவது கிரகணத்தினுடைய மறுநாள் செப்டம்பர் 8 திங்கட்கிழமை சிவன் கோயில்ல வெள்ளி, செம்பு அல்லது பித்தளை நாகப்படம், சந்திரபிம்பம் போன்றவற்றை தானம் செய்யறது ரொம்ப நல்லதுங்க.
உளுந்து ராகுவிற்கும் அரிசி சந்திரனுக்கும் வெள்ளை துணி நெய் போன்றவற்றை தானம் செய்யறது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறதுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தவர்களினுடைய உதவியால லாபம், நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. அதே போல நல்ல நல்ல மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது பல வகைகளில் யோகத்தை தரக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த காலம் மிக சிறப்புக்குரிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நினைச்சது நினைச்சபடி நடக்க வாய்ப்புகள் இருக்கு. நிறைய விஷயங்களை நீங்கள் மாற்றம் செய்வீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள், திருப்பங்கள் பல வகையில் உங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் பல வகையில் பயனுள்ளதாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 6 மாதங்கள் உடல்நல குறைபாடுகள் இருக்காதுங்க. கடன்களை முழுமையாக அடைக்க முடியும். எதிரிகளினுடைய தொல்லையும் இந்த காலகட்டத்தில் குறையும். இனி வரக்கூடிய காலம் தங்களுடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சியை நோக்கிய ஒரு பயணமாகவே இருக்கும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பாதீங்க. நெருங்கிய நண்பர்களாகவோ உற்ற நண்பர்களாகவோ இருந்தாலும் கூட அவர்களையும் நம்ப வேண்டாம். ஏன்னா அவர்கள் தங்களிடத்துல நல்லபடியாக பேசினாலும் கூட மனதிற்குள் ஒன்று வைத்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல்கள் அதிகரிக்கலாம். அதனால கொஞ்சம் யாரையும் நம்பாம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. தங்களுக்கான நன்மைகள் தானாக தங்களை அடைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ளணும், புத்திசாலித்தனமாக இருங்க. சேமிப்புல அதிக கவனத்தை செலுத்துங்க. இது அனைத்துமே தங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்துங்க. அதற்குண்டான கிரக அமைப்புகள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில், வேலை, வியாபாரத்துல பெரிய வாய்ப்புகள், பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி லாபமும் ரெட்டிப்பாகவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித முயற்சிகளும் தங்களுக்கு பல வகையில அனுகூலங்களை ஏற்படுத்துவதாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்துல உங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய அளவுல லாபத்தை ஈட்டி தரலாம், நன்மையை ஏற்படுத்தலாம். அதனால இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விகிதத்திலையும் நற்பலன்களை கூடுதலாக கொடுக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க.
உங்களுடைய எண்ணங்கள் எண்ணப்படியே நிறைவேற போகிறது. பலருக்கும் தங்களுடைய ஆசைகள், கனவுகள் நிறைவேற காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய விஷயங்கள், நிறைய நல்ல நல்ல மாற்றங்களை இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சுபிக்ஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை சீராகவே இருக்கும். உடல்நலம் சிறப்பாகவே இருக்கும். எல்லா வகைகள்லையுமே லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் அதிகபட்சமான நன்மைகள் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பணம் ரீதியான விஷயங்கள்ல அதிகப்படியான செலவினங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. இல்லைன்னா திடீர் பண நெருக்கடி, திடீர் பண சிக்கல்ல சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்க செய்யுங்க. இந்த நேரத்தில் தாராளமாக செலவு செய்யக்கூடிய பட்சத்தில் எதிர்காலத்தில் அடுத்து வரக்கூடிய சில காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பணத்திண்டாட்டம் அதிகரிக்க செய்யலாம். அப்புறம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதிக வட்டிக்கு கூட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராகவே இருப்பது அப்படிங்கிறது சால சிறந்த ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் அதிக கவனத்தோடு செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க.